Pradeep ரங்கநாதனுடைய Dude நவம்பர் 14ஆம் தேதி Netflixல் தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா, மலையாளம்னு 5 மொழிகளில் ஸ்ட்ரீமிங் ஆகும்னு அஃபிஷியலாகவே சொல்லிட்டாங்க. பெரும்பாலான படங்களில் திரைக்கதை சரியா இல்லைன்னு விமர்சனம் பண்ணுவாங்க. இல்லைனா மியூசிக்கோ நடிப்போ சரியில்லைன்னு விமர்சனம் பண்ணுவாங்க. ரொம்ப கம்மியான படங்களுக்கு மட்டும்தான் கதையே தப்பாக இருக்குன்னு விமர்சனம் பண்ணுவாங்க, ரைட்டிங்கே தப்பாக இருக்குன்னு விமர்சனம் பண்ணுவாங்க. லாஸ்ட்டாக அனிமல் படத்துக்கு தான் இது போல் விமர்சனம் வந்துச்சு. இப்போ எதுக்கு இதை மென்ஷன் பண்ணுறேன்னா, திரைக்கதையோ மியூசிக்கோ இல்லை நடிப்போ சரி இல்லைனாலும் கூட அந்த படத்தை தேட்டரில் பார்க்கணும்னு ஆடியன்ஸ்லாம் போக வாய்ப்பு இருக்குது. பட் ரைட்டிங்கே தப்பாக இருக்குன்னு வைங்க, படத்தெல்லாம் தேட்டரில் பார்க்கவே கூடாதுன்னு முடிவு எடுத்துருவாங்க. ஆனால் ஓடிடியில் கண்டிப்பாக பார்க்கணுங்கிற முடிவையும் எடுத்துருவாங்க. எப்படி சொல்கிறேன்னா, அனிமல் படத்தை தேட்டரில் பார்க்கக்கூடாதுன்னு பலரும் முடிவு எடுத்திருந்தாங்க. அந்த சோசியல் மீடியாவிலேயே நம்ம பார்த்தோம். ஆனால் Netflixல் படம் பயங்கரமான ஓட்டம். எந்த அளவுக்குன்னா, Netflixல் ஸ்ட்ரீமிங் செய்யப்பட்ட இந்தியன் படங்கள்லையே 5th highest வியூஸை ரீச் பண்ண படம் அனிமல் தாங்க. கிட்டத்தட்ட 29.20 மில்லியன் வியூஸை தொட்டிருக்க. ஸோ இந்த கேட்டகரியில் நம்ம சவுத் இந்தியா பக்கம் ஓடிடியில் வரப்போகிற படம் தான் Dude. தேட்டரில் பார்க்க வேண்டாம்னு இக்னோர் பண்ண பலரும் ஓடிடியில் கண்டிப்பாக பார்க்க வாய்ப்பு இருக்குது. அப்படி என்ன தான் எடுத்து வச்சுருக்காங்கங்கிறதுக்காகவே பார்ப்பாங்க. நவம்பர் 14ஆம் தேதி ஒரு பக்கம் மீண்டும் பலரும் படத்தை போட்டு துவைச்சாலும் படம் ஓடிடிலையும் ஹிட் ஆகிடுங்க. இதே தான் தேட்டர்கள் ரிலீஸ் அப்பவுமே நடந்தது. கண்டபடி எடுத்து வச்சுருக்காங்கன்னு விமர்சனம் வந்தாலும் படம் வசூலில் பிளாக் பஸ்டர் ஆகுச்சு. என்னோட ஒப்பீனியன், Dude முழுக்க முழுக்க இப்போதைய தலைமுறை ரசிக்கும்படி தான் எடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் படத்துக்கான ரிவ்யூ பண்ணுறவங்களாம் பாருங்கள், ப்ளூ சட்டை Maran, it is Prashanth, Filmy Craft, Anthanan, Bismi, Trendsuit, Tamil light, second show இவங்கெல்லாம் கண்டிப்பாக கதைக்கு கலவையான விமர்சனங்களை தான் கொடுத்துருப்பாங்க. ஓடிடியில் ஆடியன்ஸ் எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுக்க போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். தேடி போய் தேட்டரில் பார்த்தப்பவே போட்டு துவைச்சவங்க இப்போ நம்மளை தேடி ஒரு ஆடு அதுவாக வருது, வந்து சிக்குது அப்படின்னா தலை தனியாக கால் தனியாக பிரித்து எடுக்க போகிறாங்களா இல்லை ஓடிடிலையும் கொண்டாட போகிறாங்களான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். பாக்ஸ் ஆஃபீஸில் கிட்டத்தட்ட 113 கோடிக்கும் அதிகமான வசூலை கொடுத்து பிளாக் பஸ்டர் ஆகியிருக்கு. தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகி 25 நாள் முடிஞ்சுது. படம் இன்னும் சில தேட்டர்ஸில் ரன் ஆகிக்கிட்டு இருக்குங்கிறத முன்னிட்டு 25th டே ஒரு போஸ்டரையும் ப்ரொடக்ஷன் கம்பெனி லான்ச் பண்ணிவிட்டுருக்காங்க. படத்தோடைய ரைட்டிங் குடும்பமே விமர்சனம் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஆனால் பாருங்கள், இந்த 25th டே போஸ்டரை பார்க்குறப்ப ஒரு பக்கா ஃபேமிலி படம்ங்கிற வைப்பை கொடுக்குது. இது கூட குடும்பத்தோட ஆடியன்ஸ் ஓடிடியில் பார்க்குறதுக்கான பூஸ்டப்பை கொடுக்கும். இதே நவம்பர் 14ஆம் தேதியில் இன் your ட்ரீம்ஸ்னு ஒரு அனிமேஷன் படமும் தி கிறிஸ்டல் கோகுன்னு ஒரு ஸ்பானிஷ் த்ரில்லர் சீரீஸும் தமிழ் டப்பிங்கோடைய Netflixல் வரப்போகுது. நீங்கள் Dude படத்தை ஓடிடியில் பார்க்க பிளான் போட்டிருக்கீங்களா இல்லை நவம்பர் 14ஆம் தேதி Netflixலேயே வரக்கூடிய ஒரிஜினல் கண்டென்ட்டை பார்க்க பிளான் போட்டிருக்கீங்களாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.